ஆடி மாதத்திலே வருகின்ற முக்கியமான விரத நாட்கள்ல ஒண்ணுதான் ஆடிக்கிருத்திகை. இந்த நாள்ல முருகப்பெருமானுடைய கோவில்கள் அனைத்திலும் விழா எடுத்து கொண்டாடுவோம். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டாலும் இந்த ஆடி கிருத்திகையில விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதனால அம்பிகை வழிபாடும் சேர்த்தே செய்த பாக்கியம் நமக்கு கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கிறவங்க, வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த ஆடி கிருத்திகையில விரதம் இருந்து முருகப்பெருமானையும் அம்பிகையும் வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு தினம் முருகப்பெருமான கோவிலுக்கு போய் நம்ம தரிசிக்கிறதால, அவருக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறதால நம்முடைய வாழ்க்கையில எல்லா நன்மையும் வந்து சேரும். ஆடி மாதத்துல வர ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, வரலட்சுமி விரதம் அப்படின்னு கிழமை, திதி, நட்சத்திரம் எல்லாமே அம்மனுக்குரியதாகவே அமையும். ஆடி மாதத்துல பெண் தெய்வங்கள் தவிர மற்ற தெய்வ வழிபாடு சிறப்பித்து சொல்லப்படாது. ஆனா இந்த மாதத்துல அம்மன் வழிபாட்டிற்கு இணையான பெருமையை தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய ஆடி கிருத்திகை நாம வழிபாடு செய்யறோம். முருகப்பெருமான் சிவபெருமானையும் சக்தி தேவியையும் ஒன்றிணைந்த சக்தியோடு அவதரித்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களுடன் ஆறாவதாக உள்ள அதோ முகத்திலும் உள்ள நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர். அதனால அவர் சிவனின் அம்சமாகவும் பராசக்தியின் மொத்த சக்தியையும் உள்ளடக்கிய வடிவமான வேலினை கையில் தாங்கியிருப்பதால் அவர் சக்தி தேவியின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். பெரும்பாலும் முருகப்பெருமான் மலை மேல இருக்கிறதால திருமாலுடைய அம்சமாகவும், பிரணவத்திற்கு பொருள் சொல்லி ஈசனுக்கே பாடம் நடத்தியதால விநாயகருடைய வடிவமாகவும் இருக்கிறதால முருகப்பெருமான வழிபாடு செஞ்சா அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் வளர்க்கிறாங்க. அவர்களை சிறப்பிக்கும் விதமாதான் இந்த முருகனுக்குரிய நட்சத்திரமா இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு. இந்த நாள்ல நாம முருகப்பெருமான வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அவரை வளர்த்த அந்த ஆறு பெண் தெய்வங்களையும் அந்த ஆறு தாய்மார்களையும் சிறப்பிக்கிற ஒரு அற்புதமான வழிபாடு. இதை வந்து சிவபெருமானும் தாயார் பார்வதியும் அந்த ஆறு கார்த்திகை பெண்களுக்கு வந்து வரமா கொடுத்திருக்காங்க. இந்த நாள்ல நாம முருகப்பெருமானை நினைச்சு அதோட அந்த ஆறு கார்த்திகை பெண்களையும் நினைச்சு ஆறு தீபங்கள் ஏத்தி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா முருகப்பெருமான் மனம் உவந்து நமக்கு கேட்ட வரங்களை அளிப்பார் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கையா இருந்து வருது. இதுதான் இந்த ஆடி கிருத்திகையோட மிகப்பெரிய சிறப்பு. இந்த நாள்ல நாம அம்பிகையையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்றோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் நிச்சயம் பன்மடங்கு நமக்கு விரைவிலேயே நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்ம இந்த ஆடி என்னெல்லாம் செய்யலாம், இந்த ஆடி கிருத்திகை வழிபாடு எப்போ வந்து ஸ்டார்ட் ஆகுது, எந்த நேரத்துல நாம வழிபாடு செய்யலாம், என்னென்ன நிவேதனங்கள் செய்யலாம் அப்படிங்கிற பூஜை முறையையும் நாம பார்க்கலாம். இந்த ஆண்டு ஆடி கிருத்திகையானது ஜூலை முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் ரெண்டு நாற்பத்தி ஒரு மணிக்கு துவங்கி ஜூலை முப்பதாம் தேதி பகல் ஒன்னு நாற்பது மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு. இதுக்கு முன்னாடி நாள் பரணி நட்சத்திரத்துல கூட பெரும்பான்மையானோர் பரணி காவடி அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற வழக்கமும் இருக்கு. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி பகல் பொழுதுலயே கிருத்திகை நட்சத்திரம் துவங்கி இருந்தாலும் சூரிய உதயத்தின் போது இருக்கும் நட்சத்திரமே அன்றைய நாளுக்குரிய நட்சத்திரமா கருதணும் அப்படிங்கிறதால ஜூலை முப்பதாம் தேதியே ஆடி கிருத்திகை எடுத்துக்கொண்டு நாம விரதம் இருக்கணும். அன்னைக்கு தினம் முருக வழிபாட்டிற்கு உகந்த செவ்வாய்க்கிழமை என்பதுடன் அம்பாளுக்கு இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் கூட. அதனால இன்றைய நாள்ல அம்பாளையும் முருகப்பெருமானையும் சேர்த்தே நாம வழிபாடு செய்யலாம். அப்படி இல்ல திங்கட்கிழமை, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் தொடங்குற அந்த நாள்லயே காவடி எடுக்கிறவங்க, அந்த நாள்லயே விரதம் இருக்கிறவங்க கூட செய்யலாம். ஆனா அந்த விரதம், அதாவது பொதுவாக விரதம் அப்படிங்கிறதே காலை தொட்டு நம்ம தொடங்குறது தான். அப்படி நம்ம காலையில இருந்து விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அது பரணி நட்சத்திரத்துல வரக்கூடியதா இருக்கும். அதனால விரதம் இருந்து காவடி எடுத்து வழிபாடு செய்யறவங்க செவ்வாய்க்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்வது அப்படிங்கிறது சரியான நட்சத்திரத்துல நாம இருக்கிற விரதமா இருக்கும். நம்ம விரதம் இருக்கும் அந்த நாள் எப்படி நம்ம விரதம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே அதிகாலையில எழுந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம வாசல்ல அழகா கோலமிட்டு நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வச்சு வீட்டு பூஜை அறையில முருகனுடைய திருவுருவ படமோ அல்லது முருகப்பெருமானுடைய விக்கிரகம், வேல் எதுவாக இருந்தாலும் சுத்தம் செஞ்சு வச்சுக்கோங்க. முன்னாடி நாளே பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிடுவோம் இல்லையா? அம்பாளுடைய உருவப்படமும் எடுத்து வச்சுக்கோங்க. இல்ல முருகப்பெருமானை மட்டும் வழிபாடு செய்கிறோம், அம்பாளுடைய வழிபாடு அடுத்த நாள் வச்சுக்கிறோம்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முருகப்பெருமானை அன்றைய தினம் நாம வழிபட்டாலே சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அம்பாளையும் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டதற்கு சமம். அதனால ஆஹ் விக்கிரகம் இருக்கு, வேல் இருக்கு அப்படின்னா அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஆஹ் எதுவுமே செய்ய முடியாது, அபிஷேகம் ரொம்ப அதிகமா செய்ய முடியாது அப்படின்னா ஒரு டம்ளர் பால் வச்சும் கூட நாம அபிஷேகத்தை முடிச்சிடலாம். அன்றைய நாள் முழுவதும் நாம வந்து விரதம் இருக்கணும். முருகப்பெருமானுடைய நாமத்தை நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கணும். கந்தசஷ்டி கவசம் தெரிஞ்சா படிங்க. அப்படி இல்லை அப்படின்னா முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லலாம். ஓம் சரவண பவ அப்படிங்கிற நாமத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம். கந்தகுரு கவசம் படிக்கலாம். அதோட வேல்மாறல் வந்து பாராயணம் செய்யலாம். எத்தனையோ முருகப்பெருமானுடைய போற்றிகள் இருக்கு, அதை வந்து நூத்தி எட்டு போற்றிகளா நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இப்படி வந்து அன்றைய நாள் விரதம் இருக்கணும். நம்ம விரதம் இருக்கிறது சாதாரண விஷயம்தான். ஆனா அந்த விரதத்தின் போது முருகப்பெருமானுடைய மந்திரங்களை, முருகப்பெருமானுடைய கவச்சத்தை நம்ம வந்து பாராயணம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆடி கிருத்திகை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு படையலிட்டு அழகா நிவேதனம் படைக்கிறது தான் நம்முடைய வழக்கம். அதனால படையலிட்டு வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷமானது. இதெல்லாம் செய்ய முடியாதுங்க அப்படிங்கிறவங்க எளிமையா பால் பாயாசம் செஞ்சு வைக்கலாம், சக்கரை பொங்கல் வைக்கலாம், ஆஹ் இந்த மாதிரி சுண்டல் வகைகள் வைக்கலாம், எலுமிச்சை சாதம், இது மாதிரி வகைகள் வந்து வச்சு வழிபாடு செஞ்சிடலாம். ரொம்ப எளிமையா கூட நம்ம வழிபாட்டை முடிச்சுக்கலாம். இது எதுவுமே முடியாது அப்படின்னா கூட ஒரு டம்ளர் பால் வச்சு கூட நாம வழிபாடை முடிக்கலாம். ஆனா ஆடி கிருத்திகை அப்படிங்கிறதால விசேஷமா வடை பாயசத்தோட இலை விருந்து அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு அஹ் இலையில நம்ம வந்து படையலிடுறது ரொம்பவே விசேஷத்தை தரக்கூடியது. ஸோ இது மாதிரி நீங்க வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் வந்து நம்ம அதிகாலையிலேயே ஆரம்பிச்சிடுவோம். அதிகாலை ஆரம்பிச்சு நாம பூஜை வழிபாடுகள் எல்லாமே முடிச்சு கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து விரதத்தை விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கு நம்ம படையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சாப்பாட்டை நம்ம கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்கேயே விரதம் முடிச்சு நம்ம வந்து சாப்பிடலாம். இப்படியும் செய்யலாம். ஆனா ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு கட்டாயம் அன்னைக்கு போறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம தொலைவில் போக முடியல அப்படின்னா கூட பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன முருகன் கோவில் இருந்தா கூட அங்கேயாச்சும் போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல நாம கேட்கிற எல்லாமே நமக்கு முருகப்பெருமானுடைய அருளாலும் அம்பிகையின் அருளாலும் நிச்சயமாக கிடைக்கும். அந்த விரதத்தை தவறாம செய்யுங்க. காவடி எடுக்கிறவங்க கூட இதே விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த மாதிரியே விரதம் இருந்து காவடி எடுத்துட்டு போயிட்டு காவடி செலுத்திய பிறகுதான் விரதத்தை முடிப்பாங்க. ஸோ இப்படியும் வந்து நம்ம அழகா விரத நாளை வந்து செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவங்க பால், பழம் இது போன்ற உணவுகளை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து விரதத்தை இருக்கலாம். ஆனா அன்னைக்கு தினம் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ முடிஞ்சவங்க விரதம் இருங்க. முடியல வயசானவங்க இல்லை வந்து கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க, அதாவது பாலூட்டும் தாய்மார்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இந்த ஆடி கிருத்திகைக்கு முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். குழந்தையில்லா தம்பதியருக்கு நிச்சயமாக இந்த ஆண்டில் குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கலாம். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.